எந்த கடனுமே அடைக்க முடியல, எதுவுமே சரி செய்ய முடியல, எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன பண்ணுவதுனே தெரியல. ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா புடுங்கி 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 கடைசி மரணத்துல போய் கொண்டு போய் அந்த கடைசி நிமிஷத்துல கூட இயேசுவை நீ நோக்கி கூப்பிடுகிறப்ப, அந்த கடைசி நிமிஷத்துல கூட இயேசுவை நீ அழைக்கிறப்ப இயேசு உனக்கு ஜீவனை கொடுப்பார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அதுக்கு தான் பவுல் சொன்னார், தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள். முதல் வார்த்தை என்ன சொல்றாருன்னா, நமக்கு என்ன வேணுங்க? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தெளிந்த புத்தி வேணும். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள். ரெண்டாவது, எச்சரிக்கையா இருங்கள். விழித்திருப்பது, விழித்திருந்தா எச்சரிக்கையா இருப்போம். உங்கள் எதிராளியான பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி என்ன பண்ணுகிறான் சொல்லுங்க? வகை தேடி. அப்ப இங்க சொல்லுகிறார், எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அதனாலதான் பிசாசுடைய வேலை என்ன கேட்டீங்கன்னா, விழுங்க விழுங்குறது அவனோட வேலை. அவனோட வேலை விழுங்குறது. எப்படி விழுங்குவான்னு சொல்றேன் பாருங்க, சொல்லிட்டு முடிக்க போறேன் பாருங்க. எப்படி விழுங்குறாங்க கேட்டீங்கன்னா, ஒரு குடும்பம் சமாதானமா இருக்கணும், ஒரு குடும்பம் வந்து நிம்மதியா இருக்கணும், ஒரு குடும்பத்துல வந்து நல்ல செழிப்பு இருக்கணும், பொருளாதாரம் இருக்கணும், எல்லா விதமான ஆஸ்திகள் அந்த குடும்பத்துல இருக்கணும். அதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது உங்களை குறித்து, என்ன குறித்து. பிசாசு அதை விரும்பல. பிசாசு என்ன பண்றான்? கண்ணீரை வர வைக்கிறான், கவலை வர வைக்கிறான், துன்பத்தை வர வைக்கிறான், பலவிதமான நெருக்கடிகளை உண்டாக்குகிறான், மன சோர்வுகளை உண்டாக்குகிறான். அப்புறம் என்ன பண்றான்? பிரச்சனைகளை கொடுக்கிறான். இதெல்லாம் பிசாசு கொடுக்கிற வேலை. அப்ப அவன் அவன் வந்து ஒரு மனுஷனுக்குள்ள உள்ள போகிறப்ப இதெல்லாம் நடக்குது பாருங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றான்? ஒரு கரை அரைச்ச மாதிரி அரைக்கிறான். இப்ப வந்துருச்சா, வந்த உடனே என்ன ஆகுறாங்க? ஆசுத்து வீண் விரயங்களை கொண்டு வருகிறான். அடுத்து இதெல்லாம் வந்த உடனே மனுஷனுக்கு என்ன ஆகுது? அடுத்து வீண் விரயங்கள் ஆகுறது. பணமெல்லாம் வீணா போகுது. பணம் ஏதோ ஒரு விதத்துல வீண் விரயம் ஆகுது. அடுத்து என்ன நடக்குது? பணம் வீண் விரயம் ஆனோடனே என்ன பண்றான்? இருந்த காசெல்லாம் செலவழிஞ்சும் வியாதி என்ன ஆகல, குணமாகல, மனுஷன் நல்லா இல்லை, எல்லா பணமும் செலவாகி போச்சு. இப்ப என்ன பண்றான்? கடன் வாங்குறான், வட்டிக்கு வாங்குறான், அதையும் முடியல. அடுத்து என்ன பண்றான்? ஆஃப் லோன் எடுக்கிறான்.
செல்ல போயிட்டு ஆப்பில் லோனை போய் என்ன பண்றான், ட்ரை பண்றான். அந்த கடனை எடுக்கிறதுக்கு இன்னொரு ஆப்பில் லோன் எடுக்கிறான். அதை அடைக்கிறதுக்கு கிரெடிட் கார்டு வாங்குறான். புரியுங்களா? கிரெடிட் கார்டுனால என்ன அர்த்தம்னா கடன் கார்டு, அது பேர கடன் அட்டை அப்படின்னு தமிழ்ல. ஆமே, எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு இதை கட்ட முடியல, அதை கட்ட முடியல, அப்படியே வட்டி குட்டி, அப்படியே அந்த வட்டி இந்த வட்டி, கந்து வட்டி, அந்த வட்டி இந்த வட்டி போட்டு மொத்தமா பெருகணும். உடனே இப்ப என்ன பண்றான் பிசாசு, எல்லாம் வந்துருச்சாப்பா. அப்புறம் பாக்குறான், முடியல, எந்த கடனுமே அடைக்க முடியல, எதுவுமே சரி செய்ய முடியல, எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன பண்ணுவதுனே தெரியல அப்படின்னு கேட்டு இவன் உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கிறப்ப பிசாசு பேசுவான், எவ்வளவு பிரச்சனை இருக்குது உனக்கு, யாராவது இப்படி பிரச்சனை வச்சுட்டு வாழ முடியுமா, ஏதாவது செய்ய முடியுமா, எவ்வளவு பிரச்சனை, தலைக்கு மேல உனக்கு பிரச்சனை இருக்குது, அதனால நான் சொல்றது செய், என்ன பண்ணும் போத செத்துப்போ. அப்பதான் நாலு விதமான மரணத்தை மனுஷனுக்குள்ள தூண்டி விடுகிறான். ஒண்ணு தூக்கு, ரெண்டாவது ரயில்ல பஸ்ல விழுவது, மூணாவது மருந்து, நாலாவது சொல்லுங்க கிருஷ்ணால ஊத்திக்கிறது, தீக்குளிப்பு. நாலு விதமான மரணத்தை என்ன பண்றான், இதுல ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்ணிக்க, நீ செத்துப்போ அப்படிங்கிறான். அப்ப ஆரம்பத்துல உள் உள்ள போகிறதுனால, சாத்தான் உள்ள போகிறதுனால ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா புடுங்கி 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 கடைசியில என்ன பண்ணிட்டான், மரணத்துல போய் கொண்டு போய் விட்டுட்டான். கொன்றுவான். எல்லாம் கடைசியில போய் என்ன பண்ணிடுவான், கொன்றுவான். அந்த கொல்ல போற கடைசி நிமிடத்துல கூட நீ மனமாறுகிறப்ப, அந்த கடைசி நிமிஷத்துல கூட இயேசுவை நீ நோக்கி கூப்பிடுகிறப்ப, அந்த கடைசி நிமிஷத்துல கூட இயேசுவை நீ அழைக்கிறப்ப, இயேசு உனக்கு ஜீவனை கொடுப்பார்.